அநேக ஆண்டுகள் முன்பதாக ஒரு மனிதர் வந்து நியூஸ் பேப்பர் அவர் காலையில எந்திரிச்சு வாசிக்கும் போது திடீர்னு அவர் அதிர்ச்சி ஆயிட்டார். என்னடா அது, என்ன நியூஸ்டா போட்டிருக்குது, ஆச்சரிய ஷாக் ஆயிட்டார். என்னடா ஏன்னு சொன்னா அவர் என்ன நியூஸ் வாசித்தார்னா, அவருடைய கண்ணீர் அஞ்சலி அப்படின்னு போட்டிருந்தாங்க. இவர் உயிரோட இருக்கிறாரு, ஆனா இவர் செத்து போயிட்ட மாதிரி அங்க போட்டிருக்கிறாங்க, ஒபிச்சுவரின்னு போட்டிருக்கிறாங்க, இந்த நபர் செத்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு. இவருக்கு என்னடா இது, நம்ம உயிரோட இருக்கிற உயிரோட இருக்கிறேன், என்ன செத்து போயிட்டு போட்டிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஷாக் ஆயிட்டாரு. அதே நேரத்துல அவருக்கு தெரிய வந்தது என்னன்னா, அந்த நியூஸ் பேப்பர் வந்து கம்பெனி வந்து இவர் ஒரு தப்பான மெசேஜை போட்டாங்க. வேற யாரையோ போட வேண்டியதை தவறா இவருடைய போட்டோவை அந்த இடத்துல போட்டாங்க. உடனே அவரு ஒரு பக்கம் ஷாக்கா இருந்துச்சு, இன்னொரு பக்கம் இந்த அபிச்சு ஒபிச்சுவரின்ற காலத்துல வந்து செத்து போனவங்களை இப்ப போடுறாங்கல்ல, இவர் வந்து இந்த நாள்ல அவர் வந்து இவர் மரித்து விட்டார் அந்த நியூஸ்க்காக. அப்படி போடும்போது அவங்களுக்கு கீழே அந்த போட்டோ கீழே அவங்களுடைய சில காரியங்கள், ஒரு ஹிஸ்டரியோ ரொம்ப பெருசா இல்ல, சுருக்கமாக அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்ன்றது குறித்து சில காரியங்கள் போடுவாங்க. உடனே இவருக்கு ஆசையா இருந்துச்சு, சரி நம்ம செத்துட்ட பிறகு நம்மளை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அவர் வாசித்து பார்த்தார். அவர் வாசிக்கும் போது அதுல என்ன போட்டிருந்துன்னு சொன்னா, டைனமைட் கிங் டைஸ் அப்படின்னு போட்டிருந்தது. டைனமைட் சொன்னா இந்த வெடிப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மலைகள், பெரிய மலைகள், அதெல்லாம் அந்த பாறைகளை வந்து உடைத்து எடுக்கிறதுக்காக இந்த டைனமைட் யூஸ் பண்ணுவாங்க. வெரி பவர்ஃபுல் வெடி. வெடின்னு சொன்னா நம்ம தீபாவளிக்கு <laughs> வெடிக்கிற வெடி நீங்க மிளகா பட்டாசுன்னு நினைச்சுக்க போறீங்க, அந்த மாதிரி இல்ல, பயங்கர பவர்ஃபுல், பயங்கர சத்தங்க, மலையே உடைக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லான வெடி தான் இந்த டைனமைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பெரிய காரியங்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவர் அந்த மனிதர் தான் இந்த டைனமைட்டை கண்டுபிடிச்சவர். அப்ப அவர் செத்து போன பிறகு இவரை பத்தி என்ன போட்டிருக்காங்க, டைனமைட் கிங் டைஸ், இந்த வெடிப்பொருளை உண்டாக்கின அந்த ராஜா மரித்து போனார். இன்னொரு பக்கம் போட்டிருந்தது மெர்ச்சன்ட் ஆஃப் டெத் அப்படின்னு போட்டிருந்துச்சு. அதாவது இவரை பத்தி சாவு சாவின் வியாபாரி அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஏன்னா இந்த டைனமைட்டை யூஸ் பண்ணி நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த நாட்கள்ல ஒரு மனிதர்களை அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது ஒரு காரணத்திற்காக. ஆனால் நாள் போக்குல என்ன ஆச்சுன்னா அழி அழிவை ஏற்படுத்தும்படியா இந்த டைனமைட்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நல்லா யோசித்து பாருங்க. அப்போ இவர் வாசித்தோன்னே இவருக்கு ஒரே துக்கமாயிடுச்சு, என்னடா இது, நம்மளை பத்தி ஏதோ நல்லா போடுவாங்க அப்படின்னு இவர் வந்து நல்லா கண்டுபிடிச்சிருக்காரு, பெரிய மனுஷன், இவர் புத்திசாலி அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா மரணத்தின் தூதர் அப்படின்னு போட்டிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரே துக்கமாயிடுச்சு. அப்ப என்னை பத்தி உலகம் எப்படித்தான் பேச போதா, நான் செத்து போன பிறகு என்ன மெர்ச்சன்ட் ஆஃப் டெத்துன்னு தான் சொல்ல போறாங்களா, டைனமைட் கிங் தான் சொல்ல போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள்ல இருந்து அவர் ஒரு தீர்மானம் எடுத்தார். என்ன தீர்மானம் எடுத்தாரு? இதுக்கப்புறமா உலக சமாதானத்திற்காக நான் என்னென்ன காரியங்களை என்னால செய்ய முடியுமோ அதையெல்லாம் நான் செய்ய ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து ஒரு தீர்மானம் எடுத்து அந்த நாள்ல இருந்து உலக சமாதானத்திற்காக உழைக்க ஆரம்பித்த அந்த நபர் தான் ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகிய ஆல்ஃபிரட் நோபல். இந்த நோபல் பரிசு கொடுக்கறாங்க, நோபல் பரிசு கொடுக்கறாங்க, அவர்கள் நோபல் பரிசு கொடுத்தாங்க, இவருக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க, நீங்க கேள்விப்பட்டிருங்க. அந்த நோபல் பரிசு எங்க இருந்து வந்தது, அதனுடைய துவக்கம் எங்க இருந்துச்சு தெரியுமா?
இந்த ஆல்ஃபிரட் நோபல் தான் அந்த நோபல் பரிசை ஆரம்பித்தவர். உலக சமாதானத்துக்காக இன்னைக்கு நோபல் பரிசு எதுக்காக கொடுக்குறாங்க தெரியுமா? பிசிக்ஸ்ல, கெமிஸ்ட்ரியில, சயின்ஸ்ல, அதுக்கப்புறம் லிட்ரேச்சர்ல, இப்படி சமூக சேவையில நிறைய, அதாவது இந்த சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை செய், உலக சமாத உலக சமாதானத்திற்காக, உலகத்தின் நல்லதற்காக உழைக்கிறவர்கள், சிறந்து விளங்குகிறவர்களுக்கு தான் இந்த நோபல் பரிசை வந்து கொடுப்பாங்க. இது வந்து நீங்க எந்த நாட்டை சேர்ந்தவராகலாம், உலகத்துல நீங்க எந்த நாட்டை சேர்ந்தவராகலாம், நீங்க உலக சமாதானத்துக்காக நீங்க உழைப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இந்த நோபல் பரிசு கொடுக்கப்படும். அந்த ஆல்ஃபிரட் நோபல் என்ற சயின்டிஸ்ட் வந்து இது எப்போ இந்த நோபல் பரிசு ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முதலாம் வருஷத்துல இருந்து இந்த நோபல் பரிசு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதற்கு முன்பதாக அதுக்கு அஸ்திபாரம் போட்டவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆல்ஃபிரட் நோபல் அவருடைய கடைசி உயிலை எழுதுறார். அவர் சாகத்துக்கு முன்னாடி உயில் எழுதும் போது அதுல என்ன தெரியுமா எழுதினாரு? என்னுடைய அனைத்து சொத்தும், நான் சயின்டிஸ்டா இருந்து நான் கண்டுபிடிச்சு நிறைய காரியங்கள் நான் சம்பாதிச்சிருக்கிறேன், என்னுடைய அனைத்து சொத்தையும் இந்த நோபல் பரிசுக்காக, இந்த உலக சமாதானத்துக்காக யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க நோபல் பரிசு கொடுப்பீங்க தெரியுமா, அது அதுக்காக நான் ஸ்பான்சர் பண்றேன்னு சொல்லி அவருடைய சொத்து எல்லாவற்றையும் இந்த நோபல் பரிசுக்காக எழுதி வைத்தவர் தான் சயின்டிஸ்ட் ஆல்ஃபிரட் நோபல். நீங்க நல்லா யோசித்து பாருங்க, இந்த உலகம், நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போன பிறகு உங்களை குறித்து என்ன சொல்ல போகிறது? நீங்க உயிரோட இருக்கும்போது உங்களை பத்தி சொல்லுவாங்க, ம் ரஞ்சித் பிரதர் நல்லா ப்ரேயர் பண்றாரு, நல்லா ஊழியம் செய்யறாரு, ஏழைங்களுக்கெல்லாம் உதவி செய்யறாரு, நல்லா பிரசங்கம் பண்றாரு. <laughs> நான் போன பிறகு இந்த உலகம் என்னை குறித்து என்ன சொல்ல போகிறது? அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போன பிறகு இந்த உலகம் உங்களை குறித்து என்ன சொல்ல போகிறது? நீங்கள் சமாதானத்தை உண்டு கொண்டு உண்டு பண்ணி கொண்டிருக்கிறீர்களா, இல்லை குழப்பத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? யோசித்து பாருங்க. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு ஐந்து ஒன்பது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அப்போ நீங்க இருக்கிற இடத்துல உங்க குடும்பத்துல நீங்க சமாதானத்தை உண்டு பண்றீங்களா, இல்ல குழப்பத்தை உண்டு பண்றீங்களா? உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, உங்களுடைய ஊழிய ஸ்தாபனத்துல, உங்களுடைய திருச்சபையில நீங்க சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களா இருக்கிறீர்களா, இல்லை குழப்பத்தை உண்டு பண்ணுகிறவர்களா இருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்க சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களா இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய புத்திரர் என்றால் தேவனுடைய பிள்ளைகள் எண்ணப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அருமையானவர்களே, நாம் சமாதானமாய் எல்லாரோடு கூட சமாதானமாய் இருக்க வேண்டியது ஆண்டவருடைய சித்தம். சமாதானமாய் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you for வாட்சிங். God bless you.